ஒரு அழகான கிராமத்தில் அஜித் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் பயந்து கொண்டே இருந்தான். எதையும் முயற்சி செய்யவே மாட்டான். என்னால் எதிலுமே வெற்றி பெற முடியாது என்று அவன் எப்போதும் சொல்வான். ஒரு நாள் கிராமத்தில் பள்ளி விளையாட்டுப் போட்டி நடந்தது. அஜித் போட்டியில் கலந்து கொள்ள விரும்பினான். ஆனா பயம் அவனைத் தடுத்தது. அப்போது அவன் தாத்தா அவனிடம் வந்து மெதுவாக சொன்னார். நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்தால்தான் வெற்றி கிடைக்கும். அஜித் ஆரம்பத்தில் சந்தேகமாய் இருந்தான். ஆனா அவன் தைரியமுடன் முயற்சி செய்ய ஆரம்பித்தான். முதல் முறையில் தோல்வியடைந்தான். ஆனால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து நான்காவது முறையில் அவன் அந்தப் போட்டியில் வெற்றி பெற்றான். அவன் கண்ணீர் விட்டு சொன்னான், நம்பிக்கை இல்லாமல் நான் இதை செய்ய முடியாது என்று நினைத்தேன். ஆனா நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் எல்லாம் சாத்தியம்.